S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு லம்பாடி காளைகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இரண்டு காளைகளோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்ம சேனலில் வந்து பசு மாடுகளோட விற்பனை பதிவு அதிகமாக போட்டுட்டு வரோம். எப்பயாச்சும் தாங்க காளை மாடுகள் வந்து விற்பனைக்கு வரும். ஸோ அப்படி வந்த இரண்டு காளைகள் தான் இது. நல்ல இளம் வயதுடைய காளைகளாகவே இந்த இரண்டுமே விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்ல உடலமைப்போட நல்ல துடிப்பான காளைகளாக இருக்குங்க. லம்பாடி ரகம், அதாவது மைசூர் ரக காளைகளாகவே சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா நல்ல நேர்கொம்பு சீரான வரிசையில் அமைஞ்சிருக்குங்க. இது பாருங்க, இந்த காளைகளை வந்து எதுக்காகலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, ரேக்லா ரேஸுக்கு பயன்படுத்தலாம், வண்டி மாட்டுக்கு பயன்படுத்தலாம், மஞ்சு விரட்டுக்கும் நம்ம வந்து இந்த காளைகளை வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி பழக்கம் இருக்குது, ரேக்லா பழக்கம் இருக்குது. நல்ல வளமான காளைங்களுங்க. பல் போடாத காளைகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டுமே நல்ல நேர்த்தியான அருமையான உடலமைப்பு ஒரே மாதிரியே இருக்கு பாருங்க. அதோட உயரம், சைஸு எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று மாறுபடாமல் ஒரே மாதிரி இருக்குது. ஒரே கொம்பு சீருங்க, அதாவது நேரான கொம்பு கொண்டது. இந்த வளைஞ்சு நெளிஞ்சு அதெல்லாம் எதுவுமே இல்லாத இல்லை சீரான கொம்புல அருமையான காளைகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. அதுவும் நைஸ் தோலில் நல்லா துடிப்பான காளைகளாக இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த இரண்டு காளைகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அடுத்த மலையாளம் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல மயிலை காளைகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பால் மயிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே நல்ல அருமையான துடிப்பான காளை. கலர் நல்லா இருக்கு. நல்லா அதை அந்த அந்த திமிலேத்தம்லாம் இப்போ உருவாக்கிட்டு இருக்குங்க. நல்ல காளைகளாக வரும். உங்களுக்கு வண்டி மாட்டுக்கு இளம்பொருளாக தேவை அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் செலக்ட் பண்ணலாம். ஏறு உழுவுறதுக்கு செலக்ட் பண்ணலாம். மஞ்சள் ரேட்டுக்கு வேணுனாலும் சரியான முறையில் அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ உழவுக்கும் நல்ல அருமையான காளைகளாக இருக்கும். துடிப்பான காளைகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வருங்க. ஸோ நம்ம சேனலில் பொதுவாகவே பசுமாடு விற்பனை தான் போட்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது காளை மாடு வாங்கணும், அது க அதை கன்றுலேருந்து வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்த இரண்டு கன்றுகளும் உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு யாருன்னா தேவைனாலும் இந்த வீடியோ வந்து தாராளமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடலாம். இது மாட்டோட உடல் அமைப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல பெருமாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல அருமையான உடல் அமைப்பில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட காளைகளாகவே ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவங்க பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை, ஜோடி விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. விலையை வந்து நாம் ஃபிக்ஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. அவங்க சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு கன்வே பண்ணுறேன், அவ்வளோதானே தவிர. ஸோ உங்களுக்கு விலை பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டே போயிடலாங்க. ரெண்டுமே நல்ல துடிப்பான காளைகளாக நம்மளை பொறுத்த அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.